இசைஞானி இளையராஜா அவர்கள்ட்ட நாம் ஒரு சின்ன வேண்டுதலை, வேண்டுகோளை வைக்கிறோம். ஐயா, தயவு செய்து நீங்கள் 2 முறை வாயை திறங்கள். ஒன்று உணவு உண்கிற வேளையில், இன்னொன்று பாடுகிற வேளையில். உங்களுடைய தொழில் சார்ந்து அந்த வாயை திறந்து பேசுங்க, பாடுங்க. ஆனால் பேசிடாங்க. நீங்கள் பேசுகிற பேச்சை கேட்பதென்பது அவ்வளவு கடினமாகவும் அவ்வளவு நெருடலாகவும் அவ்வளவு பிரச்சனைக்குரியதாகவும் இருக்கிறது. உங்களுடைய பேச்சுக்கள் தான் உங்களுடைய தரத்தை குறைத்து கொண்டிருக்கிறது. இது இளையராஜா மேல் இருக்கக்கூடிய ஒரு பற்றுதலில் போடக்கூடிய ஒரு வீடியோ. அப்படி என்ன பேசியிருக்காங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். இளையராஜாவை ஒரு சங்கி அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனங்கள் வந்தது. இளையராஜாவுக்கு கூட நான் சங்கியா அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் வேறு, நம்மளை இப்படி அடி அசிங்கப்படுத்துகிறாங்களே ஒருங்கிற ஒரு நெருடல் கூட உண்டு. அதையெல்லாம் கூட வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் அவர் சங்கிதான் அப்படிங்கிறத ஒவ்வொரு அசைவிலையும் அவர் காட்டிக்கொண்டே இருக்கிறார். நீங்கள் அதை வந்து அவர் வெறுமனே அவருக்கு சங்கிகள் கூப்பிட்டு அவரை வந்து எம்பி ஆக்கி அழகு பார்த்தார்கள் அப்படிங்கிறது அதில் மட்டும் இல்லை. அதே மாதிரி நீங்கள் அம்பேத்கர் பற்றிய புத்தகத்தில், அம்பேத்கரையும் மோடியையும் ஒப்பிட்டு எழுதுகிற ஒரு புத்தகத்தில் அணிந்துரை எழுதி கொடுத்த இளையராஜா மோடியையும் அம்பேத்கரையும் ஒப்பிட்டு புகழ்ந்தது இருக்கு இல்லையா, அப்போவே மிகப்பெரிய சர்ச்சையை, எதிர்வினையை ஆற்றியது. மோடிக்கும் அம்பேத்கருக்கும் எந்த விடத்திலேயாவது சம்பந்தம் உண்டா? சாவர்கரின் வாரிசுக்கும் சமூக நீதியின் தலைவனுக்கும் எப்படி நீங்கள் ஒரு முடிச்சை போட முடியும்? அந்த உரிமை உங்களுக்கு எங்கே வந்தது அப்படிங்கிற கேள்வியெல்லாம் பல்வேறு தளங்களிலிருந்து கேட்டிருந்தார்கள். அப்போ நீங்கள் வந்து நான் சங்கியா சங்கி இல்லையான்னு சொல்லி வருத்தப்படுவதெல்லாம் முக்கியம் இல்லை. உங்களுடைய நடவடிக்கைகளே நீங்கள் சங்கி என்பதை காட்டிக்கொண்டே வருகிறது. கூடுதலாக காசி தமிழ் சங்கம் நிகழ்ச்சியில் போய் இப்போ பங்கேற்றுக்கிட்டு மோடியை குறித்து மிக பிரம்மாண்டமாக பேசினார். குறிப்பாக கங்கைக்குள்ளிருந்து வெளியில் வந்து கங்காதேவியை வீணையை கொடுத்து மோடிக்காக பாட்டு போட சொன்னது என்றெல்லாம் பேசினார். இப்படியெல்லாம் மோடியை குறித்து ஆகா ஓஹோ என்று பேசக்கூடிய ஒரு சங்கியாக இவர் இருக்கிறார். இவருடைய ஆற்றல் என்பது நம்ம வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வியர்ந்து போயிருக்கிறோம். இவருடைய இப்படிப்பட்ட ஒரு சொத்து தமிழ்நாட்டுக்கு கிடைத்தது ஒரு மிகப்பெரிய வரம். இவ்வளோ பெரிய இசையாற்றல், நீங்கள் ஒரு காலகட்டத்தையே தன்னுடைய சாம்ராஜ்யத்துக்குள் வளைத்து வைத்திருந்த ஒரு பேரரசன். நீங்கள் இன்னைக்கும் இந்தியாவிலே இந்திய இசை மரபுலேயே ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக, ஏன் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆளுமையாக திகழ் ஒன் ஆஃப் the மிகப்பெரிய ஆளுமைகளில் ஒருவராக இருக்கக்கூடிய, உலக இசைஞான மேதைகளில் ஒருவராக இருக்கக்கூடியவர் இந்த இளையராஜா. அப்போ அவர் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கிறார், தமிழ் மக்களின் தாகத்திற்கு அவர் இசை விருந்து வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு நன்மை, ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்தான்.
இதை நாம் கொண்டாடுகிறோம். எந்த இடத்துல இளையராஜாவுக்கு இந்த அவருடைய அந்த திறமைக்கு கொடுக்கிற அங்கீகாரத்தை மக்கள் குறைத்து கொடுத்ததே கிடையாது. இன்னைக்கு வரலும் இவ்வளவு முரட்டுத்தனமாக இவ்வளவு இழிவுபடுத்தி தன்னுடைய ரசிகனை இழிவுபடுத்துறதுல நீ ஒவ்வொரு முறையும் நான் போடுகிற பாட்டைத்தான் கேட்கணும்னு சொல்லி நாங்கள் போடுகிற, அதாவது பாட்டு பிச்சை போடுகிறேங்கிற மாதிரி இவர் பேசுவார். நீங்கள் கேட்கிற ரசிகரனை பிச்சைக்காரனாகவும் தன்னை ஒரு வள்ளலாகவும் கருதக்கூடிய என்னுடைய பாட்டில் தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிற வார்த்தைகளெல்லாம் பேசியிருக்கிறாரு. இது எல்லாம் அதாவது அவருடைய ஆற்றலை நாம் மதிக்கிறோம், அவருடைய இசையை நாம் கேட்கிறோம். இந்த இசைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் அவருக்கு பணம் வருது. அவர் நம்ம யூடியூப்பில் கேட்டாலும் சரி, அவருக்கு வேறு எந்த பிளாட்ஃபார்மில் போய் கேட்டாலும் சரி, அவருக்கு ஏற்கனவே பணம் கொடுக்கப்பட்டு விட்டது. மீண்டும் கூட இப்போது அவருடைய ராயல்ட்டி போய் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? அதில் அவர் கூட குறையாக வாங்குறாருங்க அவருடைய திறமையின்மை, அதாவது பணத்தை நிர்வகிக்கிற காப்பிரைட்டை நிர்வகிக்கிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனை, அது வந்து வேற பிரச்சனை. ஆனால் அவர் ரசிகர்களையும் சாதாரணப்பட்டவர்களையும் ஒரு மேடையில் கல்யாண விருந்தில் ஒரு 4-50 பேர் இருக்கிற இடத்துல ஒரு இடத்துல பாட்டு பாடுறாங்கன்னா இந்த பாட்டை எல்லாம் நீங்கள் என் பாட்டை பாடுவதற்கு உங்களுக்கு தகுதி இல்லைன்னு பேசினார். ரோட்டில் நின்று ஒருத்தர் ஒரு ஹார்மோனியத்தை வச்சுட்டு பிச்சை கேட்கிறவர் கூட ஒரு 4 பாட்டு பாடுகிறார். அந்த 4 பாட்டில் 2 5 பாட்டு 4 பாட்டில் 2 பாட்டு பழைய எம்ஜிஆர் பாடலாக கூட இருக்கும். ஆனால் என்னுடைய பாட்டுகளை நீங்கள் பாடுவதாக இருந்தால் ராயல்டி தரணும்னு பேசுகிற அளவிற்கு மிக தரம் தாழ்ந்த இடத்திற்கு இந்த இளையராஜா போய் சேர்ந்தார். அப்படியெல்லாம் நடந்து கொண்ட போதும், அப்படியெல்லாம் பேசிக்கொண்ட போதும் நமக்கு இருந்த வருத்தம் என்ன அப்படின்னா, இவ்வளவு பெரிய இசை மேதை, இவரை நாம் இப்படி தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம், இவர் ஏன் இவ்வளவு மோசமாக பேசிட்டு இருக்கிறாரே அப்படிங்கிற வருத்தம் தான் நமக்கு இருந்தே தவிர, ஒரு பெத்த தகப்பன் தன்னுடைய இறுதி காலத்தில் நமக்கு இவ்வளவு சொத்துக்களையும் இவ்வளவு நன்மைகளையும் செய்த ஒருவர் இப்படி கடைசி காலத்தில் நம்மளை டார்ச்சர் பண்ணுறாரே அப்படிங்கிற வருத்தம் தான் இளையராஜாவின் ஒவ்வொரு பேச்சுக்கு பின்னாலும் நமக்கு வந்தது. ஒரு பெற்ற பிள்ளையாக உண்மையிலேயே அக்கறை கொண்ட ஒரு மனிதனாகத்தான் அந்த உணர்வில் இருந்தால் நம்ம அந்த விஷயத்தை கேட்கிறோம். இப்போதும் அவருடைய பாடல்கள் தான் ஒவ்வொரு வீட்லையும், குறிப்பாக எங்கள் வீட்டில் என்னுடைய இசையினுடைய அந்த மெனுவில் அந்த வரிசையில் இவருடைய பாடல்கள் தான் அதிகமாக இருக்குது. மிகச்சில பாடல்கள் தான் 2000 2000 வாக்கில் வந்த என்னுடைய இளமை காலத்தில் வந்த பாடல்களை தவிர மற்றதெல்லாம் இளையராஜா பாடல்கள் தான் பெரும்பகுதி பாடப்பட்டு கொண்டிருக்கிறது எங்கள் வீட்டில். ஆனால் என்ன ஒரு சிக்கல்னா, முன்னாடியெல்லாம் இளையராஜா முகம் அந்த பாட்டை கேட்கும் போதும், அந்த பாட்டில் சில நேரங்களில் யூடியூப்பில் அந்த முகத்தை பார்க்கும் போதும் ஒரு பெருமிதம், ஒரு வகையான கூஸ் பம்ப், ஒரு மெய்சில் இருக்கிற ஒரு நிலையும், இப்படிப்பட்ட ஒரு இசை ஞானி எவ்வளோ அற்புதமாக அந்த இசை கோர்வைகளை உருவாக்கி இருக்கிறாருன்னு நமக்குள்ள பெருமிதம் வந்தது போக, இப்போ அந்த முகத்தை நினைத்தாலே இந்த சங்கித்தனமான வார்த்தைகளும் எல்லையற்ற திமிரும் தான் நமக்கு வந்து சேருது. இப்போ அவரை வேறு ஏதோ ஒரு காரணத்திற்காக, தங்களுடைய ஒத்த உணர்வின் காரணமாக, சில நேரங்களில் சாதிய உணர்வின் காரணமாக கூட அதை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் என்ன மாதிரி பிஹேவ் பண்றாரோ அவரால் தான் நீங்களே வாழ்கிறீர்கள்ங்கிற மாதிரி இவர்கள் பேசுவதை நாம் கேட்க முடிகிறது. இது வடித்தெடுத்த ஒரு சங்கித்தனம் அல்லது சாதிப்பற்று. இதைத்தான் நாம் பல்வேறு இடங்களில் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இசைஞானியினுடைய இசையையும் அவருடைய திறமையும் ஆராதிப்பது என்பது வேறு, வேறு உணர்விலிருந்து அதை இழுத்து பிடித்து தூக்கி நிறுத்துவது என்பது வேறு. அந்த சொகுசு இளையராஜாவுக்கு கூடுதலாக இருக்கிறது. அது இருக்க போய் தான் அம்பேத்கரை இவரால் இழிவுபடுத்த முடிகிறது. நாம் இதை விட்டு கொடுக்கவே கூடாது. அம்பேத்கரை இளையராஜாவுக்காக விட்டு கொடுக்க கூடாது. அவர் மோடியோடு ஒப்பிடுகிறார். இன்னும் கூடுதலாக இவருடைய அந்த இசை ஞானத்தின் உச்சகட்டத்தில் அவர் என்ன பண்றாரு, சிம்பனியே போய் அமைச்சிட்டு வந்திருக்கிறாரு. அந்த சிம்பனியை நாங்கள் இங்கே கேட்க வேண்டும்னு சொல்லி முதல்வர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அடுத்த ஒரு நிகழ்ச்சியை இங்கே உருவாக்குவதற்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எல்லாம் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அதுக்கான பெரிய பொருட்செலவை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ள இருக்குது. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது உங்களுக்கு நாங்கள் எவ்வளவு மரியாதையை கொடுக்க முடியுமோ கொடுக்குறோம்னு சொல்லி தயாராக இருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. ஆனால் என்ன பண்ணுறாரு அவரு, இது ரெண்டையும் எப்படி பயன்படுத்தி கொள்வது? ஒரு பக்கம் இங்கே மோடி, இன்னொரு பக்கம் இங்கே இவங்க, ரெண்டு பக்கமும் எப்படி தன்னுடைய அந்த லாபத்துக்காக இயங்கிக் கொள்வது என்பதை பார்க்குறாரு. அதில் கூடுதலாக என்ன நடக்கு அப்படின்னா, சங்கித்தனத்தை உணர்வு ரீதியாக செய்கிறார். இங்கே இருக்கக்கூடிய அரசோடு போகிற உணர்வு ஒட்டுறவு என்பது வேறாகவும், அங்கே இருக்கக்கூடிய மோடி மீதான ஆராதனை என்பது உணர்வு ரீதியாகவும் இருக்கிறது.
You write all the Prime Minister ruled India so far from the period of Mountbatten. What all they have done for India in their period. You list and put list for Modi. Then you will feel the difference.
Mount pattern விட்டுட்டு போனதுக்கப்புறம் இதுவரைக்கும் நீங்கள் ஒரு சிறந்த ஆட்சியாளனை நீங்கள் இந்த இந்தியா பார்த்ததே கிடையாது அப்படிங்கிறார். இதெல்லாம் இது மோடிக்கு கொடுக்குற பெருமை மட்டும் இல்லை, சோசலிசத்தை வகுத்து, அதாவது இந்தியாவின் கோட்பாடுகளில் ஜனநாயகத்தையும் சோசலிசத்தையும் வகுத்தளித்த நேரு மாதிரியான மிகச்சிறந்த ஆட்சியாளர்களை, மன்மோகன் சிங் மாதிரியான ஆளுமைகளை, இந்திரா காந்தி போன்ற ஆட்சியாளர்களை எல்லாம் இழிவுபடுத்துகிற வேலை இல்லையா? நீங்கள் பெருமையாக பேசுங்க, ரைட்டு. இதுவரைக்கும் யாரும் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளர் இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னால் திட்டவட்டமாக அவருக்கு ஒரு பெருமிதம் இருக்கலாம், அவர்களுக்கு ஏதாவது ஒரு லாபம் கிடைக்கலாம் இந்த மோடியை புகழ்வதால். ஆனால் மோடி எவ்வளவு மோசமான ஆட்சியாளருங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இவர் உருவாக்கி இவர் போட்டு வச்சிருக்கிற இந்த திட்டங்கள் இருக்கு இல்லையா, அதில் எவ்வளவு ஓட்டைகள் விழுந்திருக்கிறது. வந்தே பாரத் ரயில் எல்லாம் மாடு மூச்சு முட்டி உடைச்சிருச்சு.
அந்த தரத்தில் தான் ஒரு ரயிலையே உருவாக்கி வச்சுருக்காங்க. அதுதான் இருக்கிறதுலே சிறந்த ரயில்னு வேற சொல்கிறாங்க. என்ன கொடுமைன்னா, இளையராஜா இப்படி வாய்க்கு வந்தபடி இதுவரையிலும் வெள்ளைக்காரர்கள் இந்தியாவை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் இங்கே உருவான ஆட்சியாளர்களில் மோடிதான் மிகச்சிறந்த ஆட்சியாளர்னு நாக்கூசாமல் பேசுகிறார். இந்த வீடியோவுக்கு அடுத்து கொஞ்சம் அப்படி ஸ்க்ரோல் பண்ணால் கீழே ஒரு வீடியோ வருது. தாங்கள் வந்த ஒரு எக்ஸ்பிரஸில் ரயிலில் இது தாங்கள் வந்த ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலில் உள்ள ஏசியில் பெட்டி வேலை, ஏசி வேலை செய்யாமல் தண்ணி உள்ள தண்ணி இல்லாமல் இருந்ததுனால ஃபஸ்ட் கிளாஸ் பயணிகள் அந்த இதை பிடிச்சி சங்கிலியை பிடிச்சி இழுத்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. 2 மணி நேரம் ட்ரெயின் லேட்டாக போயிருக்குது, நின்றுருக்குது. அதுக்கப்புறம் சரிப்படுத்தி அனுப்பி வச்சுருக்காங்க.
வண்டி ஷட்டுக்கு வரும்போது தண்ணி இருக்கா, எலக்ட்ரிக்கல் இருக்கா, ஏசி ஒர்க் ஆகுதா, கோச் இருக்கா, எல்லாமே செக் பண்ணணும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அரேஞ்ச் பண்ணுங்க. ஜேஇ எங்க இருக்காரு, எஸ்எஸ்சி எங்க இருக்காரு, இங்க வர சொல்லுங்க.
இதுதான் இந்திய ரயில்வேயின் நிலைமையாக இருக்குது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த நிகழ்வு தமிழ்நாட்டுக்குள்ள நடக்குது. சங்கி பயலுங்களாம் என்ன பண்ணுறாங்க, இதுதான் திராவிட மாடல் அரசுன்னு சொல்கிறான். ஒரு பக்கம் ஏண்டா ரயில்வே துறையில் ஒரு சின்ன ஊழியர்லேருந்து காவல் காக்கிற வேலை போலீஸ்காரன் வரல எல்லா நபர்களையும் நீங்கள் வடநாட்டுக்காரனாக போட்டு வச்சுருக்கீங்க. ரயில்வே துறையே ப்ரைவேட்டைசேஷன் பண்ணி வச்சுருக்கீங்க. இன்னும் கூடுதலாக என்ன போட்டிருக்காண்டா, ஏண்டா அன்று சரில் அவன் அவன் வெந்து நொந்து நூலாகி போய்கிட்டு இருக்கிறான், உனக்கு ஏசி வேலை செய்யாத ஒரு முக்கியமானு கேட்குறான். இது எவ்வளோ பெரிய நயவஞ்சகமான பேச்சு பாருங்கள். இந்த சங்கி பயல்களோட, அதாவது ஏசியில் போகிறவன் அதுக்கான பணத்தை கொடுத்து போகிறான், செகண்ட் கிளாஸில் போகிறவன் செகண்ட் கிளாஸுக்கான பணத்தை கொடுத்து போகிறான். அதுக்கும் வழி இல்லாதவர்கள் தான் இந்த அன்ரிசர்வில் போகிறாங்க. ஆனால் அன்ரிசர்வில் போகிறவர்களுடைய வாய்ப்பைத்தான் அந்த அளவிற்கான நெருக்கடியை, அந்த அளவிற்கான நீர் இல்லாத அந்த நெருக்கடியைத்தான் நீங்கள் முதல் வகுப்புக்கே கொடுப்பீர்கள் என்றால் அன்ரிசர்வில் இருக்கிறனுடைய நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. நீங்கள் முன்னேறிய நாட்டில் அன்ரிசர்வ் பின்னாடி இருக்கக்கூடிய கோச்சு கூட சிறப்பாக இருக்கும். முன்னேறிய நாட்டில் முதல் வகுப்பு என்பது சொர்க்கத்தை விட சொர்க்கம் மாதிரி இருக்கும். நம்ம ஊரில் முன்னேறிய வகுப்பு பணம் கொடுக்குறோம் தயாராக இருக்குன்னு சொல்லி இப்போ சில பல ஆயிரங்களை கொடுத்து செல்கிற முதல் வகுப்பில் கூட நீங்கள் தண்ணி சரியாக வராது, லைட்டு ஒழுங்காக எரியாது, மழை பெஞ்சதுன்னா உள்ள ஓட்டை விழுந்து தண்ணி வரும், உள்ள ஏசி சரியாக வேலை செய்யாது. இதுதான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொன்னால் அவன் மூணாவது வகுப்பில் இருக்கிறவனுடைய நிலைமை என்ன? இன்னும் கூடுதலாக இந்த மோடியினுடைய ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த அன்ரிசர்வ்ங்கிற கம்பார்ட்மெண்ட்டே சுருக்கி சுருக்கி இந்த மக்களை ஒரே கூண்டுக்குள் அடைக்கிற திட்டமிட்ட ஒரு செயலை கூட இவர்கள் செய்கிறார்கள். இவ்வளத்தையும் செஞ்சுட்டு தான் ஏண்டா அன்ரிசர்வ்ல உனக்கு அங்கே அவ்வளோ கஷ்டப்படுறான், உனக்கு இங்கே சொகுசு வாழுதான்னு சொல்லி கமெண்ட் போடுறான். அப்போது இந்த சங்கிகள் எவ்வளவு மோசமாக இருக்கிறார்கள், சங்கி ஆட்சி என்பது எவ்வளவு கேவலமாக இருக்குது.
மோடியின் ஆட்சி என்பது எவ்வளவு கேவலமாக இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த இளையராஜா என்ன சொல்கிறாரு, நான் முன்னாடி காசிக்கு வரும்போது இங்கே சாக்கடையும் கூவம், அதாவது இந்த இடமே அவ்வளோ கேவலமாக இருக்கும், சாக்கடை மாதிரி இருக்கும். இப்போ வந்து அப்படி பளபளன்னு எல்லாத்தையும் மாற்றி வச்சிருக்கீங்க, காசியை வேற லெவலுக்கு தூக்கிட்டீங்கன்னு சொல்கிறாரு.
1988, I went there, Kashi first time. It is just a urinal passing place. Now,
It's completely transformed.
who has done? Ganges is the most purified water. In that, people are doing nonsense. He only bring it very correct planning, how to do it. Still it's going.
இன்னும் கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறான். மோடி தான் தத்தெடுத்து கொண்ட ஒரு கிராமம் இருக்குது, அது காசிக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே ஒரு கக்கூசு மக்களுக்கு கழிப்பறை கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த கழிப்பறைக்கு கோப்பை இருக்குது, மேலே கூரை இல்லை. இப்படித்தான் தான் தத்தெடுத்து கொண்ட கிராமத்திலேயே மோடி வந்து ஸ்பெஷலாக தான் தத்தெடுத்து கொண்டு தான் கவனிக்கிற கிராமத்தையே வைத்திருக்கிறார். அது காசிக்கு பக்கத்தில், காசி பகுதியில், அந்த மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இருக்குது.
Unless you love the country, you will never do. And this country is what? I told you, no. What all the prime minister, other prime minister did, what all Modi Saab did, you feel the difference.
உண்மையிலேயே இளையராஜா சொன்னதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்தியாவில் இத்தனை பிரதமர்கள் வந்திருக்கிறார்கள், இதுவரைக்கும் இவ்வளவு மோசமான ஒரு நபர் வந்ததே இல்லை அப்படிங்கிறத மக்களாகிய நாம் சொல்லலாம். இவ்வளத்தையும் பேசிட்டு இளையராஜாவை சங்கின்னு சொல்லாம வேற எந்த பேரால் அவரை புகழ்ந்து சொல்லுவது? நீங்க தான் சொல்லணும்.